Poonthotta kavalkaran படத்தை இயக்கிய செந்தில்நாதன் captain vijayakanth குறித்து பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பேட்டி ஒன்றில் பகிர்ந்துள்ளார். Poonthotta kavalkaran படத்தில் vijayakanth ராதிகாவை அறைந்ததில் பின்னணியில் நடந்தது குறித்தும் கூறியுள்ளார். முதன் முதலில் ஜாவா மோட்டார் பைக்கில்தான் விஜயராஜ் என்ற பெயரில் அவரை சந்தித்தேன். நான் எஸ் ஏ சந்திரசேகருடன் பணிபுரிந்தேன். அவர் கேப்டனை வைத்து படங்கள் இயக்கினார். கேப்டனின் பத்துக்கும் மேற்பட்ட படங்களில் உதவி இயக்குநராக பணிபுரிந்துள்ளேன். எனக்கும் அவருக்கும் எப்படி என்றே தெரியாமல் நல்ல பழக்கம் ஏற்பட்டது. என்னுடைய முதல் படத்தை அவர் தயாரித்தார். ஹீரோவாகவே நடித்தார். என்னை இயக்குனர் ஆக்கியதும் அவர்தான். என் உயிரையும் காப்பாற்றியவர் அவர்தான் என்று Poonthotta kavalkaran படத்தை இயக்கிய இயக்குனர் செந்தில்நாதன் கூறியுள்ளார். மேலும் படத்தில் ஒரு காட்சியில் இரண்டு காதலர்கள் ஊருக்கு பயந்து ஓடி வரும்போது மலையில் இருந்து தவறி விழுவது போன்ற காட்சி படமாக்கப்பட்டது. கீழே vijayakanth இருப்பார். அப்போது காதலர்களாக நடித்தவர்கள் சரியாக நடிக்கவில்லை. நான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க மலை உச்சிக்கு சென்றேன். நான் மலையில் இருந்து உருண்டு விழுந்தேன். எல்லோரும் பயந்து ஓடி வந்தார்கள். என்னை யாரையும் தொட வேண்டாம் என vijayakanth கூறினார். என் முகம், கை, கால்களில் கற்கள் ஏறி இருந்தது. பஞ்சு எடுத்து வர சொல்லி மெதுவாக எடுத்தார். ஓடிகொலன் வைத்ததால் தான் ரத்தம் வரவில்லை. இல்லை என்றாலும் ரத்தம் அதிகமாகியிருக்கும். அவர்தான் அன்றைக்கு என்னை காப்பாற்றியவர். செந்தில் போல் ஐம்பது சதவீதம் நடித்தால் போதும் என எப்போதும் சொல்வார். Poonthotta kavalkaran படத்தில் ஒரு காட்சியில் ராதிகாவை vijayakanth அறைந்துள்ளார். அது கிளைமேக்ஸ் காட்சியில் நடந்தது. ராதிகாவை vijayakanth அடிப்பது போன்ற காட்சி படமாக்கப்பட்டது. vijayakanth அடிக்கும்போது ராதிகா விலக வேண்டும். டைமிங் தவறியதால் நிஜமாகவே அறைந்துவிட்டார். விஜயகாந்திற்கு பலம் அதிகம். அடித்தால் தாங்க முடியாது. ராதிகாவிற்கு காது கேட்கவில்லை. ராதிகா அப்படியே உட்கார்ந்து விட்டார். அரை மணி நேரம் ராதிகாவால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவரது அடியை யாராலும் தாங்க முடியாது என்று செந்தில்நாதன் கூறியுள்ளார்.